Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாருமே வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு இந்த சேனலுக்கு தெரிவிங்க. எல்லாருமே வந்துட்டு bank அக்கௌண்ட் வச்சுருப்போம், upi அக்கௌண்ட் வச்சுருப்போம். ஆனால் ஒரு சில பேருக்கு வந்து bank அக்கௌண்ட் இருக்காது, அவங்களால upi பயன்படுத்த முடியாமல் இருந்தது. ஆனால் அந்த கவலை வந்து இப்போ கிடையாது. உங்களுக்கு bank அக்கௌண்ட் இல்லைனாலும் நீங்களும் ஒரு upi பேமெண்ட்டை வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது நியூ ஸ்கீம் வந்து வரப்போகுது. அதாவது நேஷ்னல் பேமெண்ட் கார்பரேஷன் அதாவது upi பேமெண்ட்னு அவ்வப்போது மாற்றங்களை செஞ்சுட்டு வராங்க. அதை இப்போ தொடர்ந்து தான் வந்து இந்த முறை வந்து சில மாற்றங்களை செஞ்சுருக்காங்க. டிஜிட்டல் பணப்பரிமாற்றம் வந்தது முதல் மக்கள் அனைத்து இடங்களிலும் தங்களோட மொபைலில் இருந்து தான் upi மூலம் பேமெண்ட் வந்து செஞ்சுட்டு வராங்க. நகை முதல் டீ வரை அனைத்தையுமே upi பேமெண்ட் தான் வந்து பயன்படுத்துவது மக்களுக்கு எளிதான ஒன்றாக வந்து மாறிடுச்சு. இப்போது நாம் பயன்படுத்தி வரும் upi பேமெண்ட்டிற்கு வங்கி கணக்கு அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கிறது. ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்ட வங்கி கணக்கில் கொடுக்கப்பட்டுள்ள மொபைல் எண்ணை பயன்படுத்தி நம்ம upi பேமெண்ட்டை வந்து செஞ்சுட்டு வரோம். ஆனால் இப்போது அதுலேயும் மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. வங்கி கணக்கு இல்லாதவர்களும் upi பேமெண்ட்டை பயன்படுத்தும் வகையில் மாற்றம் செஞ்சுட்டு வராங்க. அது எவ்வாறு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? வங்கி கணக்கு இல்லாத ஒருவர் வந்து அவரோட குடும்பத்தில் யாரோன்னு ஒருவரோட upi பயன்படுத்த முடியும். இது டெலிகேட்டட் பேமெண்ட் சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது குடும்பத்தில் உள்ள எவரேனும் ஒருவருக்கு வங்கி கணக்கு இருந்துச்சு அப்படின்னா வேறு எந்த பயனாளரும் அதை எளிதாக பயன்படுத்தலாம். இதன் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயனாளர்கள் வந்து குடும்பத்தில் உள்ளவர்களின் upiயை தனது சொந்த மொபைலில் இருந்து பயன்படுத்தலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு கடன் அட்டைகள் அல்லது கடன் தொகை இருந்துச்சு அப்படின்னா பயனாளிகளுக்கு இந்த வசதிகள் வந்து வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த bank இல் அவங்க தான் லோனோ இதை தான் வாங்கியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து தர முடியாது. இல்லாதவங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் மெயின் அக்கௌண்ட் வைத்திருப்பவர்கள் பயனர்களை முழுமையாக கட்டுப்படுத்த முடியும். அவர் யாரையும் பணம் செலுத்த வந்து அனுமதிக்கலாம், இல்லை அனுமதிக்காமலும் போகலாம். அதாவது எப்படின்னா, என்கிட்ட வந்து இப்போது மெயின் அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா என்னோடய வீட்டில் யாரோ ஒருத்தர் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, சப்போஸ் நான் இங்கே சென்ட் பண்ணுறேன் அப்படின்னா நான் என்னுடைய மொபைல்லேருந்து அக்செப்ட் கொடுத்தா மட்டும்தான் வந்து அமௌண்ட் போகும், இல்லைனா போகாது. இந்த மாதிரி வந்து கொண்டு வர போகிறாங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு கடன் அட்டைகள் அல்லது கடன் தொகை இருந்தால் பயனாளிகளுக்கு இந்த வசதிகளும் வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வசதியை கொடுத்த பிறகு upi பேமெண்ட்டில் ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம் அப்படின்னு நேஷ்னல் பேமெண்ட் கார்பரேஷனை வந்து நம்புகிறாங்க. ஆனால் இந்த வசதி வந்து தற்போது ஒரு சிலருக்கு மட்டுமே பொருந்தும் அப்படின்னாலும் விரைவில் எல்லாருக்குமே கிடைக்கும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்குறாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் bank அக்கௌண்ட் ஹோல்டராக இல்லை அப்படின்னா upi ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.